Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ஜோதிட சவால். வழக்கம் போல நம்ம ஜோதிட சவால் நிகழ்ச்சியில நம்ம கூட ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைஞ்சிருக்காரு. இன்னைக்கும் நிறைய முக்கியமான சிறப்பான கேள்விகள் எல்லாம் கேட்க போறோம். சாரும் பதில் சொல்ல ரெடியா இருக்காரு. ஸோ கேள்விகள் எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி சாரை நம்ம நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களுக்கும் கோடான கொடி ரசிகர்களுக்கும் இன்னைக்கு அகஸ்ட் நான் சொல்கிறார் பாப்போம்.
இந்த தமிழ் புத்தாண்டு வந்து ஒரு குரோதி வருடமா இருக்கும், நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடி எபிசோட்லாம் பார்த்தோம் சார். அதே மாதிரி போன வாரம் வந்து அமெரிக்காவில் வந்து பாலம் இடிச்சு விழுந்து பயங்கரமான ஒரு பேராபத்து, அதையும் நம்ம பார்த்தோம். ஸோ அதை தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா தைவானில் நிலநடுக்கம் சார். இன்னும் என்ன மாதிரியான பிரச்சனை சார் வரப்போகுது?
இது வரைக்கும் பார்க்காத எர்த்குயிக்லாம் பார்க்க போகிறோம். ஸோ அந்த நிலைமைகள்லாம் ஏற்படுறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போது தைவான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஜப்பான், தைவான், தாய்லாந்து என்ன மாதிரி கண்ட்ரிகள்லாம் வந்து நிறைய வழிகள் வரக்கூடிய நிலைமை. அது இல்லாமல் இந்தியாவில் நடு மத்தியில், அதாவது மகாராஷ்டிரா இருக்கலாம், இல்லைன்னா நடு மத்தியில் இருக்கக்கூடிய யூபி, இல்லைன்னா அது கீழே இருக்கக்கூடிய இடங்கள், இல்லைன்னா நடு மத்தியில் ஒரு எர்த்குயிக் காத்துன்னு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மூலிமா நார்த்து, அதாவது டெல்லி அந்த சைடு, ஹரியானா இந்த பக்கம், பஞ்சாப் இல்லைன்னா ஹரியானா, இந்த மாதிரி இடத்துல உணரப்படும். சென்னையிலும் சில இடத்துல உணரப்படும், தமிழ்நாட்டில் சில இடத்துல எங்கன்னா ஒரு வழி வரும். அது இல்லாமல் ரெண்டு முஸ்லீம்ஸ் கண்ட்ரியில் மிகப்பெரிய எர்த்குயிக் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திரும்பியும் 3 தடவை ஏற்கனவே இப்போ தைவான் வந்தால் மாதிரியா இன்னொன்று ஒரு தடவையும் வரும். ஜப்பானில் இன்னொரு தடவை வந்தாச்சு, இன்னொன்று ஒரு தடவை மூணாவது தடவையும் எர்த்குயிக் வரும். ஸோ அதிகமான இருக்குது அதுக்கான தன்மைகள். ஏன்னா சூடு அதிகமான தன்மைகள் உருவாயிடுச்சு. ரொம்ப பூமி தன்னோட நிலையிலேருந்து சூடு தன்மையில் அதிகமாக இருக்கிறதுனால சில பிரச்சனை இந்த மாதிரி சூரியனோட அதிகம். அது இல்லாமல் இது ஒரு பக்கம் இருக்க இந்த குரோதி வருடத்தில் நம்ம வெப்பத்தை அதிகமாக பார்க்க போகிறோம். வெப்ப சலனங்கள் ரொம்ப அதிகமான ஒரு நிலைமைகள் ஏற்படுறதுனால மக்கள் உணவு வழிமுறைகளில் ரொம்ப கவனமாக இருக்கும். பர்டிகுலராக நான்வெஜ் இருக்கிறத குறைச்சிருங்க. சில ப்ரெஷர் இருக்கவங்க ப்ரெஷருக்கு தகுந்த மாதிரி எப்படி சாப்பிடணுமோ அதுக்கான வழிமுறைகளை வகுத்துக்கிறது நல்லது. சில இடத்துல ரெஸ்ட் எடுக்கணும்னு ரெஸ்ட் எடுங்க. சில முஸ்லீம் கண்ட்ரியில் மதியானத்தில் லீவே விட போகிறாங்க. அந்த மாதிரி நிலைமைகள், அந்த மாதிரி வெயில் தாக்கங்கள் இது வரைக்கும். ஆனால் சில மழைகளை வந்து தாக்கி அங்கே குளிர்ச்சியை ஏற்படுத்தினாலும் இது வரைக்கும் பார்க்காத வெயில அவங்க பார்க்கக்கூடிய தன்மைகள் சில கண்ட்ரியில் அந்த மாதிரி நிலைமைகள் இந்தியாவிலும் ஏற்படலாம். சில கண்ட்ரி சில ஸ்டேட்டில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த குரோதியானில் இந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் எர்த்குயிக் இல்லாமல் இது வரைக்கும் வராத ஒரு வேல்கனோ இது வரைக்கும் வராது. அதாவது வேல்கனோலாம் ஒரு காலகட்டத்தில் மூடிட்டு இருக்கும் சில ஸ்டேட்டில், சில கண்ட்ரீஸில். அந்த கண்ட்ரீஸ்லேயும் அந்த வேல்கனோ புதுசாக உருவாகி அதோட பிரித்து வரக்கூடிய நிலைமையும் ஒரு பிழம்பு போல் போகக்கூடிய நிலைமையும் ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் அரசியல்வாதிகளுக்குள்ள சண்டைகள் ஏற்படும். அரசியல்வாதிகள் தேவையில்லாத தகாத சண்டைகள், மனசு ஸ்தாபங்கள் அவங்களுக்குள்ளே ஏற்படுது. மனிதனோட ஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய நிலைமைகள் ஏற்படக்கூடிய காரணம் தான் இந்த குரோதம். குரோதம் வந்து மற்றவங்களை விரோதமாக பார்க்கக்கூடிய நிலைமைகள், விரோதியாக இருக்கக்கூடிய நிலைமைகள், ஒரு குரோத உணர்வாக பார்த்து அவனை வந்து பழி சொல்ல ஆக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படக்கூடிய காலங்கள். ஸோ அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய வசதியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பணக்காக இருந்தாலும் அவனோட நிலைமையை வந்து கீழ்த்தர மட்டமாக வரக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறது தான் இந்த குரோதி வருட ஆண்டுக்கான வழிமுறைகள்ன்றதை சொல்கிறார். அது இல்லாமல் உலக மக்கள் இந்த ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எக்கனாமிக்ஸ் எந்த கண்ட்ரியில் அடிப்படைன்றது சொல்ல முடியாது. சில கண்ட்ரியில் எக்கனாமிக்ஸ் உயர்ந்த நன்மைக்கு போகும், சில கண்ட்ரியில் எக்கனாமிக்ஸ் ரொம்ப ப்ராப்ளம் ஏற்படும். பர்டிகுலராக லண்டன் சம்மந்தப்பட்ட இடத்துலலாம் எக்கனாமிக்ஸ் ரொம்ப ப்ராப்ளங்கள் ஏற்பட போது. அது இல்லாமல் யூரோப் கண்ட்ரீஸ் இதெல்லாம் வந்து எக்கனாமிக் வந்து ப்ராப்ளங்கள் ஏற்படும் போது, பண வரவுகள் வந்து பிரச்சனைகள் ஏற்பட போது, அது மூலிமா ரொம்ப பிரச்சனைகள். இதுக்காக இந்த மத்தியில் கட்டுக்கடங்காத நம்மளோட தங்கங்கள் விலைகள் இதெல்லாம் ஏறக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு உண்டு. அதே நேரத்தில் சரியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ சில விஷயங்கள் சரியறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த குரோதி ஆண்டோட வழிகள் அப்படி இருக்குது. அது இல்லாமல் எதிர்பாராத மழைகள் சென்னையிலையும் இல்லைன்னா நம்ம தென் மாவட்டங்கள்லையும், அது இல்லாமல் அமெரிக்கா அதர் கண்ட்ரீஸில் ஒரு அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கண்ட்ரீஸ் அல்ல அது சார்ந்து இருக்கக்கூடிய கண்ட்ரீஸ்லலாம் மிகப்பெரிய வெள்ளம் வரும். ஆஸ்திரேலியா இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு ஊர் மாகாணமே இதில் வந்து மிதக்கக்கூடிய நிலைமையாக இருக்கும். அது இல்லாமல் அடுத்த மாதம் நமக்கு இந்த மாதம் எண்டு இல்லைன்னா அடுத்த மாதத்தில் நமக்கு ரெண்டு மாநிலங்கள் மிகப்பெரிய வெள்ளம் காத்துன்னு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறத அதை நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான இந்த குரோதி வரத்தில். அது இல்லாமல் இந்த குரோதி வரத்தை பற்றி நிறைய பேர் எழுதியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் இருக்காங்க. ஆண்டில் இந்த குரோதி வருடம்ன்றது ஒரு எல்லா ஆண்டுலையுமே குரோதி வரம். அது இல்லாமல் இந்த குரோதி வரதை வர்றது பார்த்தீங்கன்னா குரு மறைகிறார். குரு வந்து மே 1ஆம் தேதி போய் மறையிறப்ப தான் மிகப்பெரிய பிரச்சனை. எங்கன்னா வந்து இந்த மெசைல் வந்து அடிக்கிறதுக்கு கூட ஒரு சான்ஸ் உண்டு. சில கண்ட்ரியில் மெசைல உலகத்திலே நாங்கள் தான் பெரிய வழி அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு நிலைமை உண்டு. அது மாதிரியா இந்த இஸ்ரேல் முஸ்லீம்ஸ் கண்ட்ரீஸ் இந்த தாக்குதல் ரொம்ப அதிகமாகிறதுனால இந்த எல்லா விலைவாசிகளும் ஏறப்போகுது. ஸோ எல்லா விலைவாசிகளும், அதாவது ஒரு மாறுபட்ட உலகங்கள், மாறுபட்ட வழிகள் நம்ம போகக்கூடிய தன்மைகள் இருக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் சயின்ஸ், இந்த சயின்ஸ் சம்மந்தப்பட்டதில் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஒரு வழிமுறைகள், மருந்துகள், இது வரைக்கும் பார்க்காத மருந்துகள் நமக்கு கிடைக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டுரும். சயின்ஸில் டெக்னாலஜிஸ் வந்து பெரிய டெவலப்மெண்ட் வந்துடும். புது செல்ஃபோன்கள்லாம் வரும், புது வழியான செல்ஃபோன்கள், புது வழியான டெக்னாலஜிஸில் அந்த செல்ஃபோன்கள் வழிகள் வரும். ரொம்ப ஃபாஸ்டஸ்ட்டு நிறையா இருக்கக்கூடிய நிலைமை நம்ம பார்க்கக்கூடிய தன்மைகள் வரும். ஒரு பக்கம் சயின்ஸ் அப்படி இருக்கும், ஒரு பக்கம் நேச்சுரல் கலாமிட்டிஸில் ரொம்ப ப்ராப்ளங்கள். அது இல்லாமல் ஒரு மிகப்பெரிய கொடிய நோய் திரும்பியும் சைனாவில் சொல்லுவாங்க.
அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படப்பட போது அந்த சைனாவோட ஒரு குழப்பங்கள் ஏற்படும். அது இல்லாமல் அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய எர்த்குயிக் இருக்குது. அது இல்லாமல் அவங்க கண்ட்ரியில் சில எக்கனாமிக் பெரிய லெவலில் இருந்தாலும் சில கண்ட்ரிக்கு சண்டை வர்றதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய நிலைமையாக இந்த சைனா செயல்படுகிற நிலைமைக்கு வரும். அந்த நிலைமை இந்த குரோதத்தை உருவாக்கக்கூடிய நிலைமை இவன் ஏற்படுத்துவான். அந்த நிலைமையை ஏற்படுத்துன்றதை பர்டிகுலராக சார் சொல்கிறார்.
ஓகே சார், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கொரோனா மாதிரி இன்னொரு நோயும் வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க.
நோய் ஒன்று வரும் அப்படின்றத சொல்லுங்க,
அது மட்டும் இல்லாமல் நிறைய இயற்கை சீற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
வரும் அப்படின்னு. ஆனால் அது இந்தியாவுக்கு ஆபத்து கிடையாது, அதர் கண்ட்ரிக்கு ஆபத்து இல்லை. சைனாவில் அந்த மாதிரி ஒரு நிலைமையை அவங்க உருவாக்கிக்குவாங்க. அந்த ஒரு நிலைமை இருக்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகே சார், இந்த இயற்கை சீற்றங்கள்ல இருந்து மனிதர்கள் வந்து தப்பிச்சா ரொம்பவே நல்லது சார். சார், தொடர்ந்து அடுத்த கேள்வி, நீங்கள் சொல்லியிருந்தீங்க வந்து இந்த குரோதி வருடம்ல வந்து வெப்பம் நிஜமாலுமே அதிகமாக இருக்கும்னு இப்போ கூட சொல்லியிருந்தீங்க. சொன்ன மாதிரியே வந்து இந்த இந்திர பகவான் வந்துட்டு இவ்வளவு கொடுமையானவரா இந்த அளவுக்கு நம்மளை தாக்கம் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி வெயில் அவ்வளவு அதிகமாக இருக்கு சார்.
ஆமாம்
வெயில்னால நோயும் நிறைய வந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த வெயில் கொஞ்சமாவது குறையுமா?
சொல்றார். கண்டிப்பாக இந்த வெப்பசலனத்தினால மழைகள் பெய்யும். மழைகள் பெஞ்சு சில வழிகள் சென்னை தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்கள்லாம் மழை பெஞ்சு ஓரளவுக்கு நமக்கு சில குளிர்ச்சியை கொடுத்தாலும் ஆனால் இந்த வெப்பசலனத்தை நம்ம தப்பிக்க முடியாது. இந்த வாட்டி ஜூலை வரைக்கும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜூலை வரைக்குமே அதிகமான வழிகள் வரும். ஆனால் நடுப்புற வெள்ள மழைகள் பேஞ்சு பேஞ்சு சில இது வழிகள் காப்பாற்றணும். இந்த ஸ்டேட்டில் நம்ம டெல்லி, ஹரியானா, பஞ்சாப், இந்த யூபி, பாம்பே இதெல்லாம் ரொம்ப வெயில் தாக்கத்தினால ரொம்ப பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் பூமி தன்னோட பாதையிலேருந்து மாற்று பாதைக்கு போயின்னு இருக்குது. அந்த நிலைமை இருக்குது. அந்த சுழற்சியை பற்றி நாசா பின்னாடி சொல்லும், அதுக்கான வழிகள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு மாற்று பாதையை நோக்கி போகக்கூடிய அந்த சுழற்சினால் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுறது. அது இல்லாமல் கெலாமிட்டிஸ்லேருந்து ரொம்ப மாற்றங்கள் வரும். இது இல்லாமல் மிகப்பெரிய அந்த மாற்றங்கள் சுழற்சி அதிகமாகிற காரணத்தினால், அதாவது பூமியோட சுழற்சி அதிகமாக காரணத்தினால் மக்களோட நிலைகள் மாறும். அது இல்லாமல் இந்த பனித்துளிகள் இருக்கிறதெல்லாம் மிகப்பெரிய பனிகள் உடஞ்சி ஆறா வெள்ளமாக வரக்கூடிய நிலைமைகள் ஏற்பட போகுது. அந்த நிலைமைகள் அது இல்லாமல் பர்டிகுலராக இமயமலை பேக் சைடு இருக்கக்கூடியது அட்லாண்டிக்கில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பனிக்கட்டிகள் உருகி தன்னோட நிலையிலேருந்து உள்ளே வரக்கூடிய நிலைமைகளை நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிலைகள் ஆனால் வெப்பசலனங்கள் குறைஞ்சிரும். ஆனால் வெப்பசலனத்துக்கு ஏற்ற மாதிரியா நம்ம வழிகள் போகிறது தான் நல்லது. இது மட்டும் இல்லை, 2026 வரைக்கும் சனி எப்போ ஒரு விஷயனில் இப்போ சனியோட செவ்வாய் சேர்ந்திருக்கான், இன்னும் அதிகமான ஒரு இதுவை தான் ஏற்றுவான். போய் ரிஷபத்தில் வந்து குரு மறைஞ்சிடறார். ஸோ குரு வந்து தன்னோட தன்மையிலேருந்து ஒரு நட்பாயிடுறார். அதனால் அவரோட பார்வை பெருசான ஒரு பலனை கொடுக்கறதுனால தான் இந்த கிரகச்சாரங்கள் தான் மாட்டியிருக்கும். ரெண்டாவது சனி வந்து ஆட்சி பெற்றிருக்கார் 4ஆம் இடத்துல, ராகு உச்சம் பெற்றிருக்கார். இந்த ரெண்டு கிரகங்கள் உச்சம் பெற்று வழியாக இருந்தால் கூட இந்த கிரகங்கள் பெரிய கிரகங்கள் உச்சப்பட்டு அது இருக்கக்கூடிய பெரிய கிரகங்கள் குரு போய் மறைறதுனால உலக நடப்புகள் சரியான ஒரு வழிகள் இருக்காது. சிலருக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சில அரசியலில் பெரிய பதவியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்க நிலையில்லாத உடல் பிரச்சனை வரலாம், நிலையில்லாத ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டு சில ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடிய நிலைமைகள் வரலாம். அந்த நிலைமைகள் இந்த கிரகச்சாரங்கள் கொடுக்குது. அதனால்தான் வன்முறைகள் இல்லாத வழியாக செயல் பண்ணும். ஏன்னா நிறைய வன்முறைகளும் அதே நேரத்தில் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடக்கக்கூடிய நிலைமைகள் இருக்குது. அந்த நிலையெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த குரோதி ஆண்டில். அது இல்லாமல் வெப்ப சனங்கள் நீங்கள் கேட்ட மாதிரியே ரொம்ப அதிகமான நிலைகள் இருக்குது. மக்கள் வந்து ஒரு பெரிய கவனத்தோடு இருந்து செயல்படணும். அது இல்லாமல் உணவு வழிகள், வீட்டு வழிகள், வீட்டு சாப்பாடு நம்ம செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுன்றதை சொல்கிறேன்.
வெப்பம் அதிகரிக்கும், மக்கள் வந்து ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். அது மட்டும் இல்லாம எப்பவுமே ஜூன் மாதம் ஆரம்பிச்சிருந்தாலே அப்பா ஓரளவு கொஞ்சம் வெப்பம் இல்லாம இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம்.
குறைஞ்சிரும் சார்.
ஆனா ஜூலை வரைக்குமே வெப்பம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வெப்பம் அப்படின்னாலே தண்ணீர் ரொம்பவே முக்கியம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணீர் பஞ்சம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
கண்டிப்பாக.
நம்மளோட பக்கத்து மாநிலமான கர்நாடகாவில் வந்து தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டுருச்சு சார். தமிழகம் எப்படி சார் இருக்கும்?
அதாவது கர்நாடகா ரொம்ப முழுக்க முழுக்க தண்ணி பஞ்சம். அதுவும் இந்த வருஷம் எண்டேருந்து அவங்களோட ரொம்ப ப்ராப்ளத்தை உருவாக போகுது. ஸோ அவங்க ரொம்ப கவனமாக இருந்து சில வழிமுறைகள், ஏன்னா அவங்க காவிரியை நம்பி இருக்க வேண்டிய நிலைமை இருக்குது. அந்த நிலையில் இருக்கிறதுனால ரொம்ப ப்ராப்ளம். அது இல்லாமல் நம்ம கடல் தண்ணியை உருவாக்கி அந்த கடல் மட்டத்தில் எடுத்துன்னு வரக்கூடிய தண்ணியை அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலைமை நமக்கு ஏற்படுற நிலைமை ஏற்பட போகுது. அந்த நிலைமைகள் வரப்போகுது. அது இல்லாமல் ஆந்திராலேயும் ஒரு பார்ட்டில் தண்ணி பிரச்சனைகள் வரப்போகுது. அது இல்லாமல் கேரளாலேயும் ஒரு சின்ன இதில் வரலாம். சென்னையில் சில இடங்கள் தண்ணி பிரச்சனை ஏற்படும். ஸோ இந்த மே மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கான வழிமுறைகள். அது இல்லாமல் மழை பெஞ்சு நமக்கு வந்து வழி பண்ணதுதான் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இல்லைன்னா அது இல்லாமல் எல்லாரும் இந்த மழைநீர் சேகரிப்பை சரியான வழிமுறைகள் பயன்படுத்துவது நல்லதுன்னு சொல்கிறேன். இந்த மழைநீர் சேகரிப்பு வந்ததுன்னா தண்ணி பூமிக்கு போயிடும், அதுக்கான வழிமுறைகள் நமக்கு கிடைச்சிடும். தண்ணியை வீணாக்காதீங்க. ரெண்டாவது, அதே நேரத்தில் மழை பெய்கிற தண்ணிக்கு சில வழிகளை எடுத்து செய்யணும்னு இந்த நம்ம கவர்மெண்ட் வந்து எடுத்து சட்டத்தை எடுத்துகிட்டு வந்துடும். ஒரு நல்ல ஒரு இது வழி பண்ணி சில இடங்கள் அதுக்கான ஒதுக்கி அந்த மழை தேக்கத்தை வந்து மழை பண்ணக்கூடிய நிலைமை ஏற்படுத்திடுவாங்க. அதுக்கான மழை அடிக்கால இந்த மே மாதத்துக்கு அப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சது, அதுக்கான வழிமுறைகள் நடக்க ஆரம்பிச்சு. அது இல்லாமல் மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது. ஒரு 4-5 ஏரியாவில் தண்ணி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் வந்து தண்ணீர் வந்து சேகரிப்பு வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
ஸோ மக்கள் அதை கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும் சார். ஏன்னா இப்போ இருக்கவங்க தண்ணி எப்படி வேணால் செலவு செஞ்சுட்டு போயிடலாம், ஆனால் எதிர்காலத்தில் வரவங்களுக்கு வந்து தண்ணீர் ரொம்பவே முக்கியம்.
கண்டிப்பாக.
ஸோ அதை கண்டிப்பாக நம்ம சேமிச்சாதான் அவங்களுக்கு கிடைக்கும் சார். நம்ம வார வாரம் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம் இந்த தங்கத்தினோட விலையை பற்றி. இந்த வாரமும் அதே மாதிரி தங்கத்தினோட விலை அதிகரிச்சுக்கிட்டே தான் சார் இருக்கு. அதுவும் கொஞ்சம் கேப் விட்டு அதிகரிச்சா பரவாயில்ல, தொடர்ந்து தொடர்ந்து வந்து தங்கத்தோட விலை அதிகரிச்சுட்டே இருக்கே சார்.
அதாவது முக்கியமாக தயாரிக்கக்கூடிய இருக்க இடமா இருக்கக்கூடிய சவுத் ஆஃப்ரிக்கா இந்த கண்ட்ரியில் வந்து கோல்டு வந்து அதிகமாக தயாரிக்கக்கூடிய இடமா இருக்கும். அந்த மாதிரி நல்லா இருக்கக்கூடிய இடத்துல டிமாண்ட் இருக்கும். ஸோ அந்த டிமாண்டிங் வந்து ஏற்பட போகுது சில. அது இல்லாமல் நம்ம வந்து செய்யக்கூடிய எல்லாமே வெள்ளியும் பெரிய டிமாண்டிங் ஏற்படும். ஏன்னா வரக்கூடிய சிப்ஸு, வரக்கூடிய செயல், கம்ப்யூட்டர் சிப்ஸு, அப்புறமா வந்து சில யூசேஜ் ஐட்டம்ஸ், சில கார்பனேட் ஐட்டம்ஸு, சில மெட்டீரியல்ஸ்லாம் வந்து வெள்ளி தேவைப்படுது. ஸோ வெள்ளி இது வந்து சேவைறதுனால ஆட்டோமேட்டிக்காக இந்த வெள்ளி வந்து டிமாண்ட் ஏற்படும். ஸோ நிறைய வழிகள் ஏற்படுறதுனால 100 ரூபா டச் பண்ணிடும். இந்த 100 ரூபா டச் பண்ணக்கூடிய நிலமை வரும். அதே நேரத்தில் இந்த தங்கம் 7500, 8500, 9000 ரூபா கூட போகலாம். 7400 ரூபா வந்து கொஞ்சம் குறையும். சில பண்டிகை முன்னிட்டு சில வழிகள் ஏற்றத்துக்கு வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் நமக்கு சில பண்டிகைகள் வந்து மிடில் ஈஸ்டில், முஸ்லீம்ஸ் கண்ட்ரீஸில் அந்த பண்டிகைகள் வர்றதுனால, ஸோ அந்த பண்டிகை மூலிமா அவங்க வந்து நிறைய வந்து ஒரு வலுவான ஷேக்ஸ், வலுவான ஆளுங்க இல்லை அதர் கண்ட்ரீஸில் தன்னோட நிலையை வாங்குவாங்க, நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அந்த நிலைமையில இந்த இது வந்து ஏறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் அதர் கண்ட்ரீஸ்லேயும் இந்த ஏறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அது இருக்குது. டிமாண்டிங் வரப்போகுது. வெள்ளி வந்து ரொம்ப டிமாண்டிங் வரும். அதனால் நம்ம மக்கள், நான் இன்றைக்கி சொல்ல, 4 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன். 4 வருஷத்துக்கு முன்னாடி, அதுவும் லாக்டவுன் முன்னாடியே சொன்னேன். 30,000 ரூபா, 28,000 ரூபா, 36,000 ரூபா இருக்குது சொல்லி வெள்ளியை வாங்குன்னு சொன்னேன். இன்றைக்கும் சொல்கிறேன், வெள்ளி வாங்க, வெள்ளி டிமாண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் இந்த மே மாதம் கொஞ்சம் குறைஞ்சிரும். அந்த குரு மாறினதை, குரு எப்பவுமே பலமாக இருக்க சொல்ல வழியாக இருக்கும், அதெல்லாம் மாறினதை குறைஞ்சிரும். அது இல்லாமல் இந்த காலகட்டத்தில் ரிஷபம் இது மிதுனத்துக்கு குரு போகிற வரைக்குமே பலம் இருக்கும். மிதுனத்தில் குரு போகிற வரைக்குமே இந்த வெள்ளி தங்கம் ஏறும், ஷேர் மார்க்கெட் ஏறும், அளவு கடந்த அளவுக்கு போய் அதுக்கப்புறம் தான் நிலை மாறும். அதனால் மக்களுக்கு சில வழியில் பணங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகரிக்கான இந்த ஆண்டு இருக்குது அப்படின்றத சொல்லலாம்.
தங்கம் விலை வந்து உயர்ந்தாலும் வந்து பணம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார்.
வாய்ப்புகள் இருக்குன்னு.
ரொம்பவே சூப்பர் சார். இப்போ பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த புத்தாண்டுக்கு சொல்லியிருந்தோம், தமிழ் புத்தாண்டுக்கு. ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டுல வந்து தமிழ் வருடங்கள் 60ல வந்து குரோதி வருடம் தான் ரொம்பவே பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு வருடம். அந்த குரோதி தான் வந்துட்டு இருக்கிறதுலேயே 60லேயும் வந்து மிகப்பெரிய ப்ராப்ளம்க்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு சார் உண்மை?
கண்டிப்பாக அது உண்மைதான். இந்த காலகட்டத்தில் பூமியோட காலகட்டம் நகரக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடியது இந்த குரோதி ஆண்டு. அதனால் இந்த குரோதி ஆண்டில் தான் இருக்க 60 குழந்தைகள், அதாவது நாரதருக்கு 60 குழந்தை பிறக்குது. அது 60 ஆண்டாக வச்சாங்க. ஏன் 60 ஆண்டாக வச்சேன்னா, ஒரு மனிதன் தன்னோட ஒரு ஆண்டு பிறக்கிறதுலேருந்து 60 ஆண்டு போகிற வரைக்கும் தன்னோட செயலில் பலமாக இருப்பான் அப்படின்றத காட்டுறதுக்கும், அதுக்கப்புறம் 60வது கல்யாணம் பண்ணுறதுக்கான வழி தான் இந்த 60 ஆண்டுகள். இந்த 60 ஆண்டுகளில் இந்த ஆண்டாக இருக்கக்கூடிய குரோதியில் ஒரு மனுஷன் தன்னோட நீந்தி போகிறப்போ பலவிதமான துன்பங்களை பெற்று போவான். பலவிதமான துன்பங்களை நீந்தி போகக்கூடிய செயல் வரணும். சில பிரச்சனைகள் மனசில் இருக்கும், சில பிரச்சனை குழப்பம் இருக்கும், பிள்ளைங்களால் பிரச்சனை இருக்கும், மனசால் அவனுக்கு பிரச்சனை இருக்கும், மனைவினால் பிரச்சனை இருக்கும், அவங்க செய்யக்கூடிய தொழிலில் அவனுக்கு வருமானம் இருக்காது, அதனால் பல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மாதிரி ஒவ்வொரு ஆண்டு வருஷத்தில், ஆனால் இந்த குரோதின் வருஷத்தில் ஒரு பொதுவான எல்லாருக்குமே ஒரு ப்ராப்ளமாக கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். மனசில் ஒரு நிவர்த்தி இல்லாமல் இருக்கும். ஏதேதோ செய்கைகள், ஏதேதோ பிரச்சனைகளை தன்னை அறியாமல் மாட்டிக்கொண்ட நிலைமையாக இருப்பாங்க. ஸோ அந்த நிலையிலேருந்து வரதுக்கான வாய்ப்பு தான் இதுவும். ஒரு பக்குவத்தை அடையிறதுக்கு தான் இந்த ஆண்டு. ஒரு நிலையிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கிட்டான ஆண்டு தான் இந்த வழியும். அதனால் குரோதி ஆண்டோட நிலைமை 60 ஆண்டில் இது பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஆண்டு தான்றதை சொல்கிறார்.
என்னதான் ப்ராப்ளம் கொடுத்தாலும் வந்து அப்பதான் நம்மளை பத்தி நமக்கே தெரியும், நம்மளால இதெல்லாம் சமாளிக்க முடியுமா அப்படின்றது சொல்றீங்க சார்.
கண்டிப்பாக சமாளிக்க முடியும்.
ஓகே சார், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சிவன் கோவிலில் வந்துட்டு மூலவர் சிலைக்கு மேலே மட்டும் தண்ணீர் சொட்டுற மாதிரி வந்து செஞ்சுருப்பாங்க சார். ஏன் சார், அதனோட காரணம் என்ன சார்?
அழகான கேள்வி. நாதவெந்து கலாதி நமோ நமக. புரியுதா எனக்கு?
நாத விந்தில் இருக்கக்கூடிய அடி, நாதம்ன்றது அடி வயிறில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் தன்னோட நிலை நாதத்திலேருந்து அமைக்கப்பட்டிருக்கு. அந்த நாதத்தில் கலந்துருக்கக்கூடிய விந்து, நாத விந்துகள் கலக்கக்கூடிய இடமா இருக்கக்கூடிய இடத்துலேருந்து அழகாக மேலேறி தலையோட சகசாரத்துலேருந்து வெளியாகக்கூடிய காற்றுக்கள், அந்த காற்று பரவி செயலாக்கும். அப்படி அந்த சகசாரத்தை உருவாக்கக்கூடிய நிலைமையாக இருக்கிற இடத்துல வந்து மிகப்பெரிய சூட்டுத்தன்மைகள் ஏற்படும். அந்த சூட்டுத்தன்மைகள் ஏற்பட்டு அதில் குழந்தை பிறந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும் அந்த நிலை வந்துடும். பிறந்த குழந்தைக்கு தலையில் பார்த்தீங்கன்னா ஒரு இதுவாட்டம் இருக்கும், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு கருந்தோல் தோல் போல் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த தோல் தான் அமைக்கப்பட்டிருந்த வயசானப்போ வரும். வர சொல்ல அந்த விந்து தன்னோட தொண்டைக்கு போகும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய வழியாக அமைக்கப்பட்ட அந்த விந்து தொண்டைக்கு எப்போ ஒரு மனிதன் போகிறானோ சாகாத நிலைமை பெறுவான். அதான் நாத விந்துகள் கலாதி நமோ நமக புரிதானே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் தான் அந்த குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மையாக அந்த ஹீட்டாக இருக்கக்கூடிய இடத்துல அவ்வளோ குளிர்ச்சியை, அதாவது கர்ப்பகாலத்தில் அவ்வளோ அழகான ஹீட்டாக இருக்கக்கூடிய தன்மையை ஒரு சின்ன ட்ராப் தண்ணி பொலி போல தெறிக்கக்கூடிய நிலையாக இருக்கக்கூடிய தலையில் ஊற்ற சொல்ல அந்த இன்பமான தண்ணியும் சூடான அந்த காஸ்மிக் எனர்ஜியில் அந்த தண்ணி கலக்கிறப்போ விதமான நம்ம ப்ரே பண்ண சொல்ல நம்ம அமைதியான நிலையை சூழ்நிலை ஏற்படுத்துக்கு தான் அந்த தண்ணியை அழகாக ஒவ்வொரு ட்ராப் ட்ராப்பாக ஊற்றக்கூடிய நிலைமை. அதுதான் ஒவ்வொரு ட்ராப் ட்ராப்பாக நம்மளோட தொண்டையில் போகுது. ஒரே ஒரு துளி, அதாவது நாத விந்துகள் ஒரே ஒரு துளி நம்மளோட தொண்டையில் போட்டால் நம்மளோட சாகாவரத்தை பெற்றோம். இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் இறக்கக்கூடிய தன்மை வராது. எந்த நிலையை வேணுமோ அந்த நிலையை அடையக்கூடிய தன்மையை தான் இறைவன் காமிச்சிருக்கான். அதனால தான் அந்த தண்ணியை அவ்வளோ அழகாக நம்ம தலையில் ஊற்றுற அளவுக்கு வச்சுருக்காங்க. அது இங்கே இல்லை, சிவனோட உருவத்திலே கங்கா தலையில் இருப்பாள். அது கங்கான்றது தண்ணி, நிறைய பேர் தெரியாது. நார்த்தில் கங்கா தண்ணியோட பேர் தான் கங்கா. எல்லாம் கங்கான்றது ரூமாக இருக்குது பெண்ணாக இருக்குதுன்னு நினைக்க வேணாம். கங்கான்னா தண்ணி. அதனால தான் கங்கா ஸ்தலம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ கங்கா ஸ்தலம் போய் பண்ணிட்டு வான்னு சொல்கிறதுக்கான அதனால தான் சிவனோட தலையில் வந்து கங்கா அமர்ந்து நிற்கான்றது நிலையை காட்டுறதுக்கு தான் வச்சுருக்காங்க.
ரொம்பவே அருமையான ஒரு விளக்கம் கொடுத்துருந்தீங்க சார், ரொம்பவே நன்றி சார். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் ரொம்ப நாளாக ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நினச்சிட்டே இருந்தேன். இந்த viboothi அதனுடைய கொஞ்சம் அதனுடைய சிறப்பம்சங்கள் பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
அதாவது viboothi. விபூதியை சொல்லணும்னா இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லணும், அந்த ஒரு நிலைமை இருக்குது. இருந்தாலும் 64 பாகங்கள், 64 உடல் இருக்கக்கூடிய நம்மளோட இருக்கக்கூடிய நாடி நரம்புகள். அதனால்தான் 64 இடத்துல தன்னோட viboothi வந்து பூசிப்பாங்க. அதுதான் மாணிக்கவாசகர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு நிலைமை. ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு வழியாக இருக்கக்கூடிய இடத்துல பிருதவனுக்கு, ஒவ்வொரு இடத்துலையும் வழியாக இருக்கக்கூடிய இடத்துல இது இந்த பட்டையாக வைக்கக்கூடிய நிலைமை, பிருதவனுக்கு கழுத்தில் வழிகள். இதே வந்து விஷ்ணு இதில் எடுத்தீங்கன்னா 12 பாகமாக பிரிச்சுப்பாங்க, 12 இடத்துல வச்சுப்பாங்க அவங்க. ஸோ இங்கே ஒன்று, இது 3, புரிதவனுக்கு இந்த 1, 2 ஷோல்டர், 2 கை, இது அவங்களோட இது வயிறு, வயிற்றுல இது 3 பாகமாக பண்ணியிருப்பாங்க. கால் இதில் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடிய நிலைமைகள் மொத்தம் 64 இருக்குது. இந்த 64 இடத்தையும் இந்த viboothi மூலமாக நம்ம தொட சொல்ல வழி வரும். முதல்ல viboothi வந்து பசும் சாணி. இந்த பசும் சாணி, அதாவது பசும் சாணி வெரைட்டியாக மாறி அந்த வெரைட்டியை கொளுத்தி அதுக்கு வழியாக பண்ணக்கூடியது தான் நமக்கு அந்த விபூதியாக மாறுது. இது சிவனோட வழிபாட்டில் எடுத்தீங்கன்னா சுடுகாட்டில் வழி பண்ணி அதுக்காக எடுக்கக்கூடிய அந்த ஆஷ், புரியுதா? அதே மாதிரி ஓமத்தில் வரக்கூடிய ஆஷ், இந்த ஆஷ்லாம் எடுத்து நம்ம வச்சுக்கூடிய நிலமை வர சொல்ல நம்ம கூர்மையான மைண்ட் வந்து நமக்கு கிடைக்கிது. கூர்மையான பாதைகளை அமைக்க செய்யுது. அது இல்லாமல் நல்ல பாதையை வகுத்து கொடுக்கக்கூடிய தன்மை அந்த விபூதிக்கு கிடைக்குது. அதனால தான் பெண்களுக்கு வந்து குங்குமம் மஞ்சளால் அமைக்கப்பட்டு மஞ்சளாலும் சுண்ணாம்புனாலும் அமைக்கப்பட்ட ஒரு தன்மையாக இருக்கக்கூடிய இதுவாக வச்சு அந்த குங்குமத்தை உருவாக்குவாங்க. அதே நேரத்தில் விபூதியை இந்த வரட்டினால் வழி பண்ணி செயல் பண்ணி கொடுக்கக்கூடாது. அதுதான் சுத்தமான பசும் வரட்டியில் பண்ணக்கூடிய ஒரு இது வந்து உடலோட தன்மையும் உடலோட நேர் வழியும் போக்கக்கூடியதை இருக்கக்கூடியதான் அந்த viboothi. அதனால தான் விபூதிக்கு ஒரு பெரிய பாடலே அமைக்கப்பட்டிருக்கு, சித்தர்கள் மூலியமாக ஒரு வழிமுறையும் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் viboothi வந்து வச்சிருந்தாவே போதும், பெரிய சாமியார்கள் எந்த ஒரு இதுவும் வச்சுக்க மாட்டாங்க. வெறும் viboothi கொடுத்தாவே நோய் தீரும். விபூதியை வந்து தண்ணியில் வச்சு போட்டு நம்ம மனசார நினச்சி செஞ்சோன்னா அதனால் நோய் வந்து நமக்கு தீரத்துக்கான வாய்ப்பு உண்டு. அதனால தான் ஓமத்தில் பல உண்மையாக பல வாசனை திரவியங்கள் நம்ம போடுறோம். அதில் வந்து நிறைய மருந்து வகையான ஓமத்தில் போடுறோம். அது எரிஞ்சு வரப்போ அதை எடுத்து நெத்திலேயோ அதை எடுத்து நமக்கு ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கான வீட்டு வாசலில் கட்டுறதுனால ஒரு பெரிய பலன் கிடைக்கும். அதையே சில உணவாகவும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றப்போ அதுக்கான வழிகள் மருந்தாது. அதனால் viboothi ஒரு மருந்து, உடலை வந்து சுகமாக்கக்கூடிய தன்மை, நேர்பாதையை எடுத்துக்கணுதை நம்மளோட மைண்டை வந்து நல்லாக்கக்கூடிய தன்மை தான் அந்த விபூதியில் இருக்கிறத சொல்லுவார்.
விபூதியை பத்தி ரொம்பவே சிறப்பான எங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க சார், ரொம்பவே நன்றி. அது மட்டும் இல்லாம நிகழ்ச்சியில கேட்ட அனைத்து கேள்விக்குமே வழக்கம் போல தெளிவான பதில் கொடுத்துருக்கீங்க, ரொம்பவே நன்றி சார்.
வணக்கம். vendhar tv நேயர்களுக்கும் கோடான கோடியர்ஸ்லையும் இன்னும் நிறைய இருக்கு. அகஸ்தியர் சொல்வார். வணக்கம்.
மற்றும் ஒரு ஜோதிட சவால் நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோகிலா செல்வராஜ்.